பேருந்து நிலையங்கள் மற்றும் பொது இடங்களில் தாய்மார்களுக்கான பாலூட்டும் அறைகள், கிராமப்புற மகளிர் வாழ்வாதாரம் மேம்பட விலையில்லா ஆடுகள் மற்றும் கறவை மாடுகள் வழங்கும் திட்டம், மகளிருக்கு மானிய விலையில் இருசக்கர வாகனங்கள் வழங்கும் திட்டம், மகப்பேறு காலத்தில் பிறக்கும் குழந்தைகளுக்கு குழந்தைகள் நல பரிசு பெட்டகம் மற்றும் இணையூட்டச்சத்து சத்துணவு மாவு வழங்கியது. திருமண நிதியுதவியாக 50,000 ரூபாய் நிதியுடன் தாலிக்கு 8 கிராம் தங்கம் மற்றும் திருமண சீர்வரிசை தொகுப்பு வழங்கியது. உள்ளாட்சி அமைப்புகளில் மகளிருக்கு 50% இடஒதுக்கீடு அமல்படுத்தப்பட்டது. தொட்டில் குழந்தை திட்டம் தந்து மகளிர் குலம் காத்தது அம்மாவின் அரசு. 6 முதல் 12ஆம் வகுப்பு மாணவிகளுக்கு விலையில்லா நாப்கின்கள் வழங்கும் திட்டம். அரசு பள்ளிகளில் மாணவிகளின் சீருடையில் பாவாடை சட்டைக்கு பதிலாக சுடிதார் அணிய வேண்டும் என்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. நாட்டிலேயே முதன்முறையாக அனைத்து மகளிர் காவல் நிலையம் உருவாக்கியது.